காவல்துறை உத்தரவை மீறி செயல்பட்டதால் தவெக தொண்டர்கள் மீது பாய்ந்த 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. மதுரை விமான நிலையத்தில் மீண்டும் குவிந்த விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள். கொடைக்கானல் தாண்டிக்குடி கிராமத்தில் 3 தினங்களாக நடந்து வந்த ஜனநாயகன் படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு இன்று தனி விமானத்தில் சென்னை வந்து அங்கிருந்து தனது இல்லத்திற்கு சென்றிருக்கிறார் தவெக தலைவரும் நடிகருமான விஜய். இந்த நிலையில் மதுரை விமான நிலையத்திற்கு கடந்த 1ஆம் தேதி விஜய் வருகை தந்தபோது விஜயை பார்ப்பதற்காக கூடிய தொண்டர்களால் பெரும் பரபரப்பும் சேதங்களும் ஏற்பட்டன. முன்னதாகவே காவல்துறையினர் எச்சரிக்கையும் விடுத்திருந்தார்கள். விஜயும் யாரும் அந்த பகுதியில் குவியாதீர்கள் என்று முன்பே சொல்லியிருந்த போதும் தொண்டர்கள் மீறி வந்ததால் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டது. விஜயின் வாகனமும் சேதமாகியிருந்தது.
முன்னதாக இன்றைய தினமும் விஜயை பார்ப்பதற்காக விமான நிலையம் முன்பகுதியில் ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் நின்றதால் பரபரப்பு நிலவியது. இந்த நிலையில் மே 1ஆம் தேதி விஜய் மதுரை வந்தபோது ஏற்பட்ட களேபரத்தை தொடர்ந்து போலீசார் எச்சரிக்கை விடுத்திருந்ததன் அடிப்படையில்
காவல்துறையினர் பயணிகளுக்கு தொந்தரவு செய்தல், மக்களுக்கு தொல்லை கொடுத்தல், சட்டவிரோதமாக கூடியது உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் தவெக தொண்டர்கள் மீது வழக்கு பதிந்திருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன.